காலை வணக்கம். வழக்கமாக நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து பல முறை என்ன சொல்லுவாங்கன்னா, அஹ், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மாத்திரம் எங்களால் மு முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது சும்மா ரெஃபரன்ஸுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட கலந்துக்கிற கலந்து ஆலோசித்துக்கிற இந்த தீர்ப்பு வந்து A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு, A I R two thousand twenty four முப்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு, ராஜேந்திர பகவானி உம்ரானியா வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் குஜராத். என்ன நடக்குதுன்னா, ரெண்டு பேர் எஃப்ஐஆரில் வந்து அசால்ட்டு பண்ணுறாங்க. மொத்தம் ரெண்டு பெயர் தெரிந்தவர்கள், மூன்று பெயர் தெரியாத நபர்கள். நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தொம்போது, நானூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி ஆறு ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தி நாலு. அது இல்லாமல் நூற்றி முப்பத்தி குஜராத் போலீஸ் ஆக்டில் ப்ராசிக்யூஷன் நடக்குது. அஹ், நடந்ததுன்னா என்ன ஆச்சு? அஹ், கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுத்துட்றாங்க. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல, த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்னா causing grievous injury without weapon, five years கொடுக்குறாங்க. அப்புறம் three twenty three causing simple injury one year கொடுக்குறாங்க. ஃபைன் அமௌண்ட்டு போடுறாங்க. அப்பீல் போடுறாங்க. எல்லாம் மாறி மாறி அப்பீல் போடுறாங்க. என்ன, அஹ், அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து என்ஹான்ஸ்மெண்ட் ஆஃப் சென்டென்ஸ் போடுறாரு, ஒருத்தர் அக்யூஸ்டு அக்யூட்டலுக்கு அகேன்ஸ்டாக ஒன்று போடுறாங்க. ஆக மொத்தம் அஞ்சு அப்பீல் போடுறாங்க. இந்த ரெண்டு அப்பீல் மாத்திரம் இதில் டிஸ்போஸ் பண்ணி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லோவர் கோர்ட்டில் கொடுத்த தண்டனை த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் இயர்ஸை ஃபோர் இயர்ஸ் ஆக்கிடுறாங்க. மிச்செல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த அன்சுக் சிவாஜி கெய்க்வாட் versus State of Maharashtra case two thousand thirteen six S C C seven seven ஜீரோவை ரிலை பண்ணி ஆளுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கொடுங்க விக்டிம் காம்பன்சேஷன் சொல்லிட்டு, அப்படி விக்டிம் காம்பன்சேஷன் ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் வந்து இந்த நாலு வருஷம் தண்டனை அனுபவிக்க தேவையில்லை அப்படின்னு ஆர்டர் போட்டுடுறாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக தான் சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்றது நீங்கள் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்குங்க. என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லுது? த்ரீ ஃபிஃப்டி செவனில் விக்டிம் காம்பன்சேஷன் கொடுக்கறது வந்து அதுக்கும் தண்டனைக்கும் சம்பந்தம் இல்லை. தண்டனை குறைப்பதற்கான அதிகாரம் வச்சு காம்பன்சேஷன் கொடுத்து தப்பது தப்புன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற உத்தரவை வந்து அதை வந்து சரி சரியல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரிப்பா, பன்னெண்டு வருஷமாக அவன் உள்ளே இருக்கான், ஏற்கனவே அஞ்சு லட்சம் கட்டியிருக்கான், இன்னும் ஆளுக்கு அஞ்சு லட்சம் கட்டுங்க, நாலு வருஷம் போக வேண்டியது இல்லை, இல்லைன்னா போனோன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த தீர்ப்பை முழுசாக படிச்சுங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிக்க விரும்பணுன்னா, இந்த விக்டிம் கா விக்டிம் காம்பன்சேஷனுக்கு எப்படி ட்ரையல் நடத்தணும், அவர்களுக்கு எப்படிலாம் நீங்கள் ரிமைடி வாங்கி கொடுக்க முடியுன்றதெல்லாம் ஆழமாக தெரிஞ்சுக்க நடத்துக்கிறதுக்கு உங்களுக்கு இது ரொம்ப உதவிப்படும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.